பாரி வல்லலோ பிறந்தது நம் தமிழ்நாடு. கண்ணகி சிலபடிக்க தன் தலையிலே கல் சுமந்த கனக விஜயன் பிறந்தது நம் தமிழ்நாடு. பாட்டுக்கோர் பாரதியும் ஏட்டுக்கோர் வள்ளுவரும் பிறந்தது நம் இந்திய தாய் திருநாடு. தேன் பாய் நதிகளோடும் தங்கத் தமிழ்நாட்டினில் பெண் சங்கு வேதங்களும் கொஞ்சம் முழங்கிட தண்டைய சனங்கள் இந்த தமிழ்தாய் தரணிகுல மாதரெல்லாம் முல்லைப்பு சரமெடுத்து முத்து சிரிப்பொழித்து மோகன புன்னகையால் முத்தமிட்டு தமிழ்தாயின் தாழ் பரப்பி தயவுடனே வணங்குகிறேன்.
போடா.
ஆம், சித்தர்களும் தச்சர்களும் செதுக்கி வைத்த தேர்ச்சிலைகள் உண்டு. பருவ பெண்கள் பல விதங்கள் தோன்றுவது உண்டு. எண்ணத்திலும் அடங்காத எத்தனையோ ஆலயங்கள், வண்ணத்தில் சிறந்த தமிழ் வள்ளுவர் கோட்டங்கள். நாம் திரும்பும் திசையெங்கும் திருக்குறளின் பாடங்கள். கம்பனுக்கும் சிலபடித்தான், கண்ணகிக்கும் சிலபடித்தான். கவிதையில் கரை கொண்ட இளங்கோவன் கடல் கண்டான். ஆதியில் தோன்றியவன் ஆத்திச்சூடி கொடுத்து ஔவையாரின் மொழியால் அதிகமான மகிழ்ந்தான். இப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் இன்பங்கள் வருகின்றது என்று குவிகின்றது. அப்படி இருக்க நம் கோட்டை முதல் குமரி வரை வானலாவிய வளர்ந்து நிற்பது தமிழ்நாட்டில் வாழ்ந்த சின்ன சின்ன வீரர்களாம் சேர சோழ பாண்டியன் வாழ்ந்த நாடு. மங்கையின் கரம் பிடித்து மீன்கொடி நாட்டிய பாண்டியன் கண்ட தமிழ்நாடு. தஞ்சமடைந்தோர வஞ்சமில்லாமல் வாழ வழிவகுத்த தஞ்சமான கரம் கண்ட தமிழ்நாடு. ஆம், நானோ இந்த மதிவதனாபுரி நாட்டை அரசாட்சி செய்யக்கூடிய ராஜேந்திர மன்னனுக்கு மகனாக பிறந்து சிவமணி என பெயர் படைத்து சகல வளங்களும் ஒருங்கே அமைய பெற்று நலமோடு வளம் பெற்று வாழ்ந்து வருகிறேன்.
ஆ சாலிந்தா ஏங்க சுருக்கமாக முடியுங்க. ஒரு பாட்டு வந்து இருபத்தேழு முப்பத்தேழு பாட்டை பாடுவாங்க.
எனக்கு முன்பதாக வர வேண்டிய அருமை தோழனை காணவில்லை. தோழா,
இப்போ வெளிநாட்டு ஃபஸ்ட் வந்துக்குது.
ஐயா, ஆட்டுட்டா மாவை ஆட்டுட்டா ஊத்துட்டா தோசை ஊத்துட்டா, நீ பசியோட வந்து இருப்ப ரெண்டு முட்டை வாங்கி நானு ஊத்துட்டா மாவில் ஊத்துட்டா. ஐ சாம்பார் என்ன சாம்பாரு, பருப்பு போட்ட சாம்பாரு. ஐ ஆட்டியா மாவை ஆட்டியா ஊத்தியா தோசை ஊத்தியா, நீ பசியோட வந்து இருப்ப ரெண்டு முட்டை வாங்கி நானே ஊத்துட்டா மாவில் ஊத்துட்டா. ஐ சாம்பார் என்ன சாம்பாரு, பருப்பு போட்ட சாம்பாரு. ஐ ஆட்டியா எந்த குச்சி ஆட்டியா?
டேய் டேய் மூடுறா வாய. என்ன ஆடுறது?
மாவு மாவை.
மாவாட்டுவேன். இந்த அவைக்கு வருவதற்கு உனக்கு என்ன காலதாமதம் என்று கேட்டால் கட்டுக்கதைகளை கொட்டி அளக்கின்றாய்.
ஆமா
என்ன தாமதம் உனக்கு?
ஐயா, அரண்மனை இருக்கிற வேலை முடிச்சுட்டு வந்து காலத்து மாதிரி ஐயா.
அப்படியா?
ஆ
இந்த அரசாங்கத்தில் எவ்வளவோ வேலைகள் கிடப்பில் கிடக்கின்றது.
ஆமா.
அத்தனை வேலைகளையும் நான் செப்பனமாக செய்து முடித்து விட்டு வருவதற்கு உனக்கு காலதாமதம் ஏற்பட்டு விட்டது.
ஆமா ஐயா.
இதான விஷயம்.
ஆமா ஐயா.
எங்க அப்பா எப்படி இருக்காரு?
நல்லா இருக்கிறாரு ஐயா. ஆ இதா எப்பா, இது என்ன கிராமப்பா?
ஏண்டா இது எந்த கிராமம்? இது
சித்த சிறுநல்லூர்
என்னது சுழநூறான் சுழநூறாவா?
சிறுகல்தூர்.
எப்பா அது என்ன கிராமப்பா அது? ஆ சிவலமல்லூர்.
சிறுநல்லூர்.
என்னது?
சிறுநல்லூர் கிராமம்டா.
ஓ அது எது கிரா என்ன கிராமம் அது?
ஏய், அவன் நம்ம மேல கிறுக்கு பூஜை போகுதுடா.
எப்பா அது என்ன கிராமப்பா? சிவநல்லூரம்.
சிறுக்குநல்லூர்.
சிறுநல்லூர் திக்குவாயி.
ஆ ஆ சுருநல்லூர்.
நீ எந்த ஊரு?
அது நான் நானா உள்வாய். அதான் அந்த நுள்வாய் பக்கத்துல
உளவாயா?
உழுவா உழுவாய்.
இருக்கிறமே சுடிச்ச வாக்கம்.
துடிச்ச வாக்கமா அப்படின்னா?
ஆ அதான் நுள்வாய் பக்கத்துல சுடிச்ச வாக்கம்ல.
ஏய், உன்னை பார்த்து எனக்கு வாய் தொத்தும் பழுகுது.
ஓ நான் தொத்தவாய் மூன்றேன் நானு.
தெத்துவாய் மாட்டாங்க வா.
ஓ
இந்நாட்டு மக்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றார்களா?
ஐயா எந்த குறைபாடும் இல்லை ஐயா.
சிரத்திலே மணிமுடி தரித்து கரத்திலே செங்கோல் ஏந்தி சிறப்பான முறையில் சிம்மாசனத்தில் அமர்ந்து
ஏய், இந்த நெல்லுவா சித்தாம நெல்லுவா
ஆ
நாட்டு மக்கள் மத்தியில் நல்ல அரசாட்சி செய்து வருகிறாரே என்னை பெற்றெடுத்த தந்தை அவர் நலமாக இருக்கின்றாரா?
ஆமா ஐயா, அவர் நல்லா இருக்கிறாரு ஐயா.
பெரும்பறை இல்லை இருந்தால.
நீ நலமாக இருக்கின்றாயா?
நான் நல்லா நான் நல்லா இருந்ததா அவர் நல்லா இருப்பார்.
உன்னுடைய குடும்பத்தார் அனைவரும் நலமாக இருக்கின்றார்களா?
ஆ நல்லா இருக்கிறாங்க ஐயா, எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க ஐயா, எந்த குறைபாடும் இல்லை ஐயா.
உன்னுடைய சொந்த பந்தங்கள் யாதொரு குறையும் கிடையாது. சரி, உனக்கு திருமணம் நடந்து விட்டதா இல்லையா?
நான் இல்லைங்க ஐயா, கொஞ்ச நாள் விடுமுறை விட்டு வச்சுக்கிறேன்.
ஏண்டா என்னத்துக்கு?
நான் இப்போ என்ன கல்யாணம் பண்ண ஐயா வாரின்னு போக போகிறோம்.
ஏன் வயசு இல்லை உனக்கு?
எனக்கு வயசு இல்லைன்றதை கல்யாணம் தள்ளி வச்சுக்கிறேன்.
தள்ளி வச்சுக்கிறீங்களா?
ஆமாம், அது ஒரு நாற்பது கிட்ட கல்யாணம் பண்ணிக்கலாம் ஒரு முடிவில் இருக்கிறேன்.
பொண்ணுலாம் பாத்துட்டியா? இது நாற்பது கிட்டே வா.
நாற்பது கிட்ட. ஆமாம்,
நாற்பது வயசுல கல்யாணம் பண்ணா அதுக்கப்புறம் உனக்கு குழந்தை பெற்று எடுத்தா பையனுக்கு என்ன வயசு இருக்கும்?
அவனு என்ன வயசுனா இந்த வயசுல தான் எல்லாமே ஜாலியாக இருந்துட்டு போயிடணும்மா.
நீ உக்காரும் தருணத்துல. ஆஹா,
அதனால தான் அப்படியே நாற்பது வயசு எப்போ வரும் வரும் பார்த்து நிற்கிறேன்.
உறவுக்கார பெண்ணா?
ஆமா ஆமா, அது அந்த பொண்ணு வயிற்றுல தான் இருக்குது.
ம், எந்த பொண்ணு?
என் உறவுக்கார பொண்ணு தான்.
ம்,
அதுக்கு ஐம்பது வயசு ஆனதான் கட்டிக்குமா அது.
அப்படியா?
ஆ ஆ
ஏண்டா, செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் சிறுநல்லூர் கிராமம்.
ஆமா ஆ ஆமா ஐயா,
இது எப்பேற்பட்ட கிராமம் என்று உன்னிடத்தில் சற்று முன்பதாக தெரிவித்தேன் அல்லவா?
ஆமா ஐயா, சொல்லுங்க ஐயா.
ஆன்றோர்கள் சான்றோர்கள் அனைவருமே இந்த சபையில் இந்த கலை நிகழ்ச்சியை கண்டு களித்துக் கொண்டிருப்பதற்காக கொட்டு மழையை பொருத்தாமல் அனைவரும் அமைதியாக கண்டு களித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ ஆ ஆமா ஐயா.
அப்படி இருக்கும் தருணத்தில் யாரிடத்தில் எதை பேச வேண்டும் என்று அறிந்து தெரிந்து புரிந்து உரையாட வேண்டும்.
ஆ ஆ ஆமா ஐயா.
அதை விடுத்து நாவிற்கு வந்தவாறு இச்சபையில் நீ உளரக்கூடாது.
ஆ ஆ நான் உழலையா.
உளலையா?
ஆ
உளரக்கூடாது.
அதையா நான் உழலை.
இந்த இந்திய தாய் திரு நாட்டிற்கு சட்டத்தை இயற்றியவர் யார் அவர் உனக்கு தெரியுமா?
ஆ எனக்கு தெரியாது.
தெரியாம என்ன கல்வி சலிக்க போற?
நான் என்ன நான் எங்க படிக்கலையா, அதனால தான் கூத்தாட வந்துக்கிறேன்.
டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் அவர்கள்.
ஆ அம்பேத்கர் அவர்கள்.
நம்ம தலைவர் அவரு.
அவர் எழுதி ஊராட்சி மன்ற தலைவரா?
எங்க தலைவர் அவர் அம்பேத்கர்.
இந்த தேசத்திற்கே தலைவர் அவரு.
அதான் எங்க தலைவர்.
அவர் சட்டம் எழுதவில்லைன்னா நமக்கு இங்க வேலையே கிடையாது.
ஆ ஆமாங்க ஐயா, எங்க தலைவர் அம்பேத்கர்.
உங்க தலைவரா அம்பேத்கரா?
ஆமா.
உனக்கு மட்டுமா தலைவர்?
ஆ
அனைவருக்கும் தலைவர் என்று சொல்லு.
ஆமாங்க ஐயா, உங்களுக்கும் தலைவர் தான்.
அவர் எழுதிய சட்டம் இல்லாவிட்டால் இந்த மேடையில் நான், நீயும் சரி, அமர்ந்திருப்பவர்களும் சரி, இதோ நம்ம கலைக்குறை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, யாருமே வந்து நின்று பேசுவதற்கு அருகதையற்றவர்களாகி விடுவோம்.
ஆ ஆ ஆமா ஐயா, ஆ ஆ ஆ ஆமா ஐயா, ஆமா ஐயா.
அப்படி இருக்கும்போது இந்த தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்?
ஆ
இதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும்.
தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறு.
இந்த தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். இதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். அச்சமின்றி குரல் கொடுக்க யார் காரணம்? நம் சமுதாயம் முன்னேற யார் காரணம்?
அச்சமின்றி குரல் கொடுக்க யார் காரணம்? சமுதாயம் முன்னேற யார் காரணம்?
அச்சமின்றி குரல் கொடுக்க யார் காரணம்? நம் ஆட்சியாள தகுதி பெற யார் காரணம்? சட்டமேதை மாநாட்டின் வாதம் காரணம்.
நான் தாண்டா இரநூறுவா கொடுத்தேன். நான் தான் இரநூறுவா கொடுத்து பானை வச்சு கொஞ்ச நேரம் போன கொஞ்ச நேரம் தூங்கினான்.
வாதம் காரணம்.
அந்த வட்டமேதை மாநாட்டின் வாதம் காரணம்.
இப்போ நூறுரூவா கொடுத்துறேன், முந்நூறுரூவா கொடுத்துறேன் மொத்தம்.
நம் சட்டமேதை அம்பேத்கர் என்று கூறணும். நம் சட்டமேதை அம்பேத்கர் என்று கூறணும். இதற்கு யார்
தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும்.
ஏ நல்லா தர சம்பாரி வாங்கி போடு.
அடிமை விலங்கு உடைத்ததற்கு யார் காரணம்? இங்கே தீண்டாமை அழித்ததற்கு யார் காரணம்?
கொடுக்குறான் பாரு.
அடிமைகள் உடைத்ததை யார் காரணம்? புகழழியாத அம்பேத்கர் என்று கூறணும்.
அடிமை விலங்கை உடைத்ததற்கு யார் காரணம்? நம் தீண்டாமை அழிந்ததற்கு யார் காரணம்? அறிவு கண்கள் திறந்த எங்கள் அண்ணல் காரணம்.
ஆட்சி தன்மை அண்ணல் காரணம்.
அறிவு கண்கள் திறந்த எங்கள் அண்ணல் காரணம். டாக்டர் அம்பேத்கர் என்று நாளும் கூறணும். இதற்கு யார் காரணம்?
யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும்.
பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? நம் சமுதாயம் முன்னேற யார் காரணம்?
பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? அழியாத கூறணும்
பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? நம் சமுதாயம் முன்னேற யார் காரணம்? புத்தன் வழியில் வந்த அண்ணல் காரணம்.
என்னடா?
புத்தன் வழியில் வந்த எங்கள் அண்ணல் காரணம். புகழ் நிலையான அம்பேத்கர் என்று கூறணும். புகழ் நிலையான அம்பேத்கர் என்று கூறணும்.
கூறணும்.
இதற்கு யார் காரணம்? அம்பேத்கர்.
யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும்.
ஏண்டா அறிவு, நீ நானு வந்து
ஐயா. ஆ சொல்லுங்க ஐயா.
ரொம்ப நேரம் ஆகி போச்சு.
ஆமாங்க ஐயா,
அப்பா எனக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பார்.
காத்து நிற்கிற ஐயா.
புறப்படு, ஓட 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 ஓட.